வணக்கம். எபிசோட் நம்பர் மூணு கட் பண்ணி ஓப்பன் பண்ணா நம்ம ஹீரோயினுக்கு இப்போ பதினேழு வயசு. ஹீரோயினோட வீட்டில், அதாவது நம்ம ஹீரோ இருக்கானே அந்த வீட்டில் அங்கங்கேயோ கொஞ்சம் ரினோவேஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு. இதை பார்த்தோன்னே ஹீரோயின், நம்ம வீடு நல்லா தானே இருக்கு, அப்புறம் எதுக்காக அதை அடிக்கடி வேற மாதிரியா ரினோவேஷன்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற. அதுக்கு சித்தப்பாவான நம்ம ஹீரோ பதில் சொல்றதுக்கு முன்னாடி அங்க வேலைக்கு வந்திருக்கிறவன் சொல்றான், வெளியே இருந்து பாக்குறதுக்கு வீடு கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கு, ஆனா உள்ளுக்குள்ள ஏகப்பட்ட கிராக் விழுந்திருக்கு, ரொம்ப வீக்கா இருக்கு, அதையெல்லாம் நேர நேரத்துக்கு பார்த்து சரியா ரினோவேஷன்லாம் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணலன்னா வீடு மொத்தமா இடிஞ்சு விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படிங்கிறான். இதை கேட்டு ஹீரோயின், ஆ சரி சரி ஓகே புரியுது, நீங்க எப்படியும் ரெனோவேஷன் ஒர்க்குன்னு வந்துட்டீங்க, என் ரூம்ல ஜன்னலே இல்ல, ஜன்னல் இல்லாதனால காத்து ஒன்றும் அவ்வளவா ரூமுக்குள்ள வர மாட்டேங்குது, அதனால ரூம்ல ஒரு புது ஜன்னல் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிருங்க அப்படின்னு அவரை பார்த்து பேசுறா. அவரும் எக்ஸ்ட்ரா காசு தந்தா அதையெல்லாம் சிறப்பாக பண்ணிடலாம் அப்படிங்கிறாரு. ஹீரோயின் அதையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா இந்த ரெனோவேஷன் ஒர்க்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு நடக்க போகுது, அதனால இவங்க இந்த ரெண்டு வாரமும் வீட்டை விட்டு வெளியே எங்கேயாவது தான் போய் தங்கி ஆகணும். அதனால நம்ம ஹீரோ கிட்ட, சித்தா இந்த ரெண்டு வாரமும் நம்ம எங்க தங்க போறோம் அப்படிங்கிறா. அதுக்கு ஹீரோ, வேற எங்க, ஜிரிசான் மலையில தான் அப்படிங்கிறா. அப்படியே கட் பண்ணி அந்த மலை அந்த மலையில ஒரு குகை மாதிரியான ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துக்கு இவங்க ரெண்டு பேருமே வந்து சேர்ந்துட்டாங்க. இது இப்ப ராத்திரி நேரங்கிறனால ஓவரா பனி பொழியுது. இந்த இடத்துக்கு அன்டைம்ல வேற வந்திருக்காங்க, ரொம்ப தூரம் நடந்து வேற வந்திருக்காங்க. அதனால நம்ம ஹீரோக்கு இப்ப நல்ல காய்ச்சல் அடிக்குது. இதை நல்லா தொட்டு தொட்டு பார்த்து கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா ஹீரோயின் ஹீரோ கிட்ட, நான் உன்கிட்ட ஆரம்பத்திலே சொன்னேன் ஏதாவது ஹோட்டல்லையோ இல்ல லாட்ஜ்லயோ ரூம் எடுத்து தங்குவோம் அப்படின்னு, நீ அதுக்கு இயற்கை இயற்கையோட ஒன்றி வாழணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துக்கு கூட்டு வந்த. இப்ப பாரு உனக்கு நல்ல காய்ச்சல் அடிக்குது, நைட்டோட நைட்டா உனக்கு ஜன்னி வந்து இழுத்துட்டு கிடந்தனா உதவிக்குன்னு எங்க போக, பக்கத்துல மெடிக்கல் ஷாப் இருக்கா மாத்திரை வாங்குறதுக்கு, இல்ல நம்ம இங்க வந்த பாதையிலேயே திரும்ப உன்னை கூட்டு போய் ஏதாவது ஆஸ்பத்திரியில காட்டலாம்னு பார்த்தா நீ நடக்கிற நிலைமையிலே இருக்க அப்படின்னு ஹீரோ திட்டுறா. ஹீரோ அதுக்கு, இந்த பார் குழந்தை, நம்ம முன்னாடி ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த பிரச்சனையை எப்படி முடிவுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு தான் நீ யோசிக்கணும், தவிர அந்த பிரச்சனைக்கு காரணத்தை பத்தி நீ ஆர்கியூ பண்ணிட்டு இருக்க கூடாது. நீ இப்படி ஆர்கியூ பண்ணிக்கிட்டு இருந்தனா உன் மைண்டு ஃபுல்லா அந்த ஆர்கியூ இல்லைன்னா சண்டை போடுறதான் இருக்குமே தவிர எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்கலாம் அப்படின்னு உன் மைண்டுக்கு வரவே வராது. இந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, துணிச்சலா நீ அதை பண்ணு, அது மட்டும் போதும். இதை பத்தி அந்த மேப், இந்த மேப்ல நீ இந்த இடத்துக்கு போனா அங்க ஒரு லேண்ட் போன் இருக்கும், நீ அங்க போயிட்டு உதவிக்கு யாரையாவது போன் பண்ணி வர சொன்னா வந்துருவாங்க. என்ன ஒரு பயம், நீ காட்டு வழி பாதையில அப்படியே நடந்து போகணும். இந்த இடத்துல நிறைய வனவிலங்குகள்லாம் இருக்கு, அதுலயும் காட்டு பன்னிலாம் நிறைய இருக்கு, அதுகெல்லாம் ரொம்ப கொடூரமானதுங்க. பசியில இருக்கிற காட்டு பன்னிಗೆ மிருகன்னும் பார்க்காது மனுஷனும் பார்க்காது, அடிச்சு தின்றும். எனக்கு அந்த ஒரு பயம் தான் இருக்கு, நீ இதை பண்ணி முடிச்சிருவியான்னு மட்டும்தான் பயமா இருக்கு அப்படிங்கிறான். இதை கேட்டதும் ஹீரோயினும், பண்ணித்தானே ஆகணும், வேற வழி இல்லையே. ஆனா ஒண்ணு சித்தா, உன்னை நம்பி உன் கூட வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை நீ நல்லாவே பண்ற அப்படின்ட்டு அந்த இடத்த விட்டு கிளம்ப போறா. அவகிட்ட நம்ம ஹீரோ ஒரு உண்டிகோலை கொடுத்து, எதுக்கும் உன்னோட பாதுகாப்புக்கு இதை வச்சுக்கோ, நான் சொன்னேனே பண்ணியே, அது எப்ப வேணாலும் உன்னை அட்டாக் பண்றதுக்காக வரலாம், அப்ப இது உனக்கு கை கொடுக்கும். ஒருவேளை இதுவும் உனக்கு கை கொடுக்கல, அந்த பன்னிகளை உன்னால சமாளிக்க முடியலன்னா வானத்தை பார்த்து என் பேரை மூணு வாட்டி கத்தி சொல்லு, யார் கண்டா நான் உனக்கு தரிசனம் தந்தாலும் தரலாம், உன்னை காப்பாத்துறதுக்கு வந்தாலும் வரலாம் அப்படிங்கிறான். அதுக்கு ஹீரோயின், யாரு நீ, முடியாம காய்ச்சல்ல இந்த இடத்துல படுத்திருக்கிற நீ, நான் வேற எங்கேயாவது மாட்டிக்கிட்டு வானத்தை பார்த்து உன் பேரு சொன்ன உடனே என்ன காப்பாத்துறதுக்காக நீ வந்துருவ, சும்மா காமெடி பண்ணாத சித்தா, நானே என்ன பாத்துக்கிறேன் அப்படிங்கிறா. அதுக்கு ஹீரோ, உனக்கு ஞாபகம் இல்லைன்னு நினைக்கிறேன், நீ ஸ்கூல்ல படிச்சிட்டு இருக்கிற டைம்ல ஒரு சில பசங்க உன்னை ரூம்ல போட்டு பூட்டிட்டாங்க. அன்னைக்கு சித்தா என்ன காப்பாத்து அப்படின்னு நீ என் பேரை சொல்லி தான் கத்துன, அன்னைக்கு உன்னை காப்பாத்துறதுக்கு நான் தானே வந்தேன் அப்படிங்கிறான். ஹீரோயினுக்கு அந்த இன்சிடென்ட் நல்லாவே ஞாபகம் இருக்கு. இருந்தாலும் ஞாபகம் இருக்குன்னு சொன்னா ஹீரோ முன்னாடி தான் மானம் போயிருமே, அதனால ஞாபகம் இல்லைன்னு சொல்லிட்டு ஹீரோட்ட இருந்து அந்த உண்டிகோலையும் வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போறா. அவ அங்கிருந்து கிளம்பி போய் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா ஹீரோ யாருக்கோ ஃபோன் பண்ணி, உன் மருந்து செம்ம மருந்துடா, குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள ஒரு ஃபேக்கான காய்ச்சலை உருவாக்கி அந்த காய்ச்சல் இப்ப போகவும் செஞ்சிருச்சு, அப்புறமா அவ இப்ப கீழே வந்துகிட்டு இருக்கா, அவளுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத அவளாவே முடிவெடுக்கட்டும் அப்படின்னு போனை பேசி கட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த குகைக்குள்ளேயே இன்னொரு இடத்துக்கு வந்து பாக்குறான். அங்க ஒரு பெரிய சைஸ் பேக் இருக்கு, அதாவது ஒரு கன் பேக் இருக்கு. கட் பண்ணி ஹீரோயின் ஹீரோயின் தான் விதியை எண்ணி நொந்துக்கிட்டே அந்த மேப்பை எல்லாம் பார்த்துட்டு நம்ம ஹீரோ சொன்னானே அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டா. இங்க வந்து அவ மூடி இருக்கிற அந்த ஷெல்டரோட கதவுல ஓபன் பண்றா. ஓபன் பண்ணா உள்ள ஒரு மூணு நாய்க ஏதோ ஒரு கரித்துண்டை போட்டு வேட்டையாடிக்கிட்டு இருக்கு. அங்கிட்டு இங்கிட்டுமா அந்த கரித்துண்டை போட்டு இழுத்து அதை சாப்பிட்டுட்டு இருக்கு. இதை ஆரம்பத்துல பார்க்கும்போது ஹீரோயினுக்கும் அது ஒரு கரித்துண்டா தான் தெரியுது. ஆனா கொஞ்ச நேரம் அதையே பார்த்துட்டு இருக்கும்போது அந்த கரித்துண்டு போய் ஒரு ஹைனா எப்பவுமே ஹீரோயின் முன்னாடி ஒரு கையை கடிச்சு கொண்டு வருமே அந்த கையா தெரியுது. அந்த கரித்துண்டு கையா தெரிஞ்சு ஹீரோயின் அதை பார்த்து பயந்துகிட்டு இருக்கிற நேரத்துல தான் மூணு நாய்கள் இருந்துச்சுல, அந்த மூணு நாய்களும் ஹீரோயின் அட்டாக் பண்ண வருது. ஆனா ஹீரோயின் கண்ணுக்கு மட்டும் ரெண்டு நாய்களும் ஒரு ஹைனாவும் அவளை அட்டாக் பண்ண வர்ற மாதிரி இருக்கு. இப்படி இதுகெல்லாம் தன்னை அட்டாக் பண்ண வருமே ஹீரோயின் ரொம்ப பயந்து போயிடுறா. என்ன செய்யறதுன்னே தெரியாம திகச்சு போயிடுறா. அப்பதான் ஹீரோ டிவில சிங்கத்தை காட்டி ஒரு லெசன் எடுத்திருப்பான்ல, அது ஞாபகத்துக்கு வருது. குழந்தை நீ எதையாவது பார்த்து பயப்படுறதா இருந்தா நீ அதை திரும்ப திரும்ப பாரு, திரும்ப திரும்ப ஃபேஸ் பண்ணு, அப்பதான் உன்னால அதுல இருந்து மீண்டு வர முடியும் அப்படின்னு லெசன் எடுத்திருப்பான்ல, அது ஞாபகத்துக்கு வருது. ஹீரோயினுக்கு இது இங்க ஞாபகத்துக்கு வர நேரத்துல ஒரு நாய் ஹீரோயினோட கையில போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை பிடிச்சு கடிச்சு இழுக்க ஆரம்பிக்குது. இனிமேலும் பயந்துகிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்ட ஹீரோயின் அங்க அப்படியே தடவி பாக்குறா. கைக்கு ஒரு கல்லு கிடைக்குது. எடுத்து ஒரே அடி நாய் குலைச்சுக்கிட்டே கொஞ்சம் தூரம் போயிட்டு அகைன் அட்டாக் பண்றதுக்காக திரும்ப வருது. இந்த முறை ஹீரோயின் உண்டிகோலை எடுத்து குறி பார்த்து ஒரு நாய் இவ கண்ணுக்கு ஹைனாவா தெரியுதுல்ல, அந்த ஹைனா மேல அடிக்கிறா. மொத அட்டம்ப்ட்ல ஹைனா மேல படல, ரெண்டாவது அட்டம்ப்ட்ல ஹைனா மேல படுது. பட்டாலும் அது கொஞ்சம் தூரம் விலகி போயிட்டு திரும்பவும் ஹீரோயினை பார்த்தே வருது. அப்படி இந்த மூணு நாய்களுமே ஹீரோயினை ரவுண்ட் அப் பண்ணி ஹீரோயினை அட்டாக் பண்ண போற அந்த நேரத்துல எங்க இருந்த ஒரு கன் ஃபயரிங்கோட சவுண்ட் வருது. மூணு நாய்களும் இந்த இடத்தை விட்டு தெரிச்சு ஓடுது. ஹீரோ ஹீரோயினை காப்பாத்துறதுக்காக கன்னோட இந்த இடத்துக்கு வந்துட்டான். எனக்கு நம்ம ஹீரோயின் கிட்ட இருக்கிற அந்த பயத்தை முழுவதுமா போக்குறதுக்காக ஹீரோ போட்ட பிளான் தான் இதுன்னு தோணுது. கட் பண்ணி ஹீரோ ஹீரோயின் கார்ல போயிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கிற நேரத்துல தான் ஹீரோயின் ஹீரோ கிட்ட, நீங்க தான் அவ்வளவு காய்ச்சலோட இருந்தீங்களே, எப்படி டக்குன்னு கியூர் ஆகி அதுவும் ஒரு கன்னை எடுத்துக்கிட்டு, நம்ம இங்கிருந்து போகல கன் எதுவுமே கொண்டு போகல, அப்படி இருந்து ஒரு கன்னையும் எடுத்துக்கிட்டு எப்படி என்ன காப்பாத்துறதுக்காக அந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படிங்கிற. அதுக்கு ஹீரோ, நீ கவனிச்சிருக்க மாட்டோமா, நம்ம இங்க இருந்து போவேலே கன் எல்லாம் எடுத்துட்டு தான் போனோம், அப்புறமா எனக்கு கியூர் ஆனது, நான் தான் சொன்னல எனக்கு இயற்கைனா ரொம்ப பிடிக்கும், அந்த இயற்கை என்ன டக்குன்னு சரி பண்ணி விட்டுருச்சு அப்படிங்கிறான். இதை கேட்டு ஹீரோ, அப்போ ஆரம்பத்துல இருந்தே உன்கிட்ட துப்பாக்கி இருந்திருக்கு, துப்பாக்கி இருந்துதான் என்கிட்ட நீ உண்டிகோலை கொடுத்து விட்டுருக்க, என்ன மனுஷன்டா நீனு அப்படின்னு திட்ட ஆரம்பிக்கிறா. கட் பண்ணி நம்ம ஹீரோயின் அந்த உண்டிகோலை வச்சு ஒரு சில பொருட்களை எல்லாம் அடுக்கி வச்சு அதை குறிப்பார்த்து அடிக்கிறதுக்காக பயிற்சியில ஈடுபட்டிருக்கா. ஒரு சில நேரங்கள்ல குறி சரியா பட மாட்டேங்குது, ஒரு சில நேரங்கள்ல குறி படுது, ஆனா ஃபோர்ஸ் இல்ல, ஃபோர்ஸ் பத்த மாட்டேங்குது. அதனால இவ அடுக்கி வச்சிருக்கிற பொருள் எதுவுமே அந்த இடத்தை விட்டு அசைய மாட்டேங்குது, இல்லைன்னா உடைய மாட்டேங்குது. இருந்தாலும் மனம் தளராம ஹீரோயின் அதையெல்லாம் வச்சு பிராக்டிஸ் எடுத்துருக்கிற நேரத்துல தான் ஒரு புல்லட் பறந்து வந்து அங்க இருக்கிற ஒரு பியர் பாட்டில பட்டு பியர் பாட்டில் சுக்குநூறா உடையுது. இதுக்கு பின்னாடி வேற யாரும் இல்ல, நம்ம ஹீரோ தான். இப்ப அவன் கையில இன்னொரு கன் இருக்கு, அதாவது சின்ன சைஸ்ல பிஸ்டல் ஒன்னு இருக்கு. இதை பார்த்தோன்னே ஹீரோ அகைன் இன்னொரு கன், உனக்கு எங்க இருந்து இவ்வளவு கன்ஸ் கிடைக்குது, நம்ம நாட்டுல கன்னெல்லாம் யூஸ் பண்றது சட்டவிரோதமானதானே அப்படிங்கிறா. அதுக்கு ஹீரோ அதை எதையுமே கேட்காம நீ யூஸ் பண்ணி பாக்குறியா, சுட்டு பாக்குறியா அப்படின்னு அந்த கன்னை நம்ம ஹீரோயினுக்கு நேரம் நீட்டுறான். ஹீரோயினும் அந்த கன்னை வாங்க போறா. அவ வாங்க போற நேரத்துல அந்த கன்னை அவளுக்கு கொடுக்காம அதை டிஸ்மேண்டில் பண்ணிக்கிட்டு இன்னொரு லெசன் எடுக்க ஆரம்பிக்கிறான். குழந்தை, இந்த கன்னுங்கிறது ரெண்டு சைடும் கூர்மையா இருக்கக்கூடிய ஒரு ஆபத்தான வாளை போன்ற ஆயுதம். இந்த கன்னால நீ ஒன்ன பாதுகாத்துக் கொள்ள முடியும், உன் கூட இருக்கிறவங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். ஆனா இதால நீ உன்னையும் உன் கூட இருக்கிறவங்களையும் பாதுகாத்துக் கொள்ற அந்த நேரத்துல யாராவது ஒருத்தங்க செத்து தான் போவாங்க. அந்த ரியாலிட்டியையும் நீ புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு அந்த கன்னோட ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் தனித்தனியா கழட்டி வச்சு இது இது இந்த இந்த பொருள் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கிளாஸ் எடுக்கிறான். ஏன்னா ஒரு கன்னுன்னு இருந்தா அதை முதல்ல அசம்பிள் பண்ண கத்துக்கணும், அப்புறமா தான் சுட கத்துக்கிறது. அப்படியே நாட்போக்கில் இந்த கிளாஸ் ஒரு முடிவுக்கு வருது. இப்போ நம்ம ஹீரோயின் கன் எல்லாம் அசம்பிள் பண்ண கத்துக்கிட்டா அடுத்ததா சுடுறதுக்காக ஹீரோயின் தன்னோட டார்கெட்டை எய்ம் பண்றா. பின்னாடி இருந்து ஹீரோ நல்லா மூச்சை இழுத்து விட்டுக்கோ, உன்னோட ஃபுல் ஃபோக்கஸுமே அந்த டார்கெட் மேல தான் இருக்கணும் அப்படிங்கிறான். இதை கேட்டு ஹீரோயின் ஒரு புல்லட்டை சுடுறா. அப்படியே கட் பண்ணி இப்போ ஹீரோயின் தன்னோட ஃப்ரெண்டை எல்லாம் சுட வந்த அந்த ட்ரோனை எல்லாம் அடிச்சு கீழே போட்டதுக்கு அப்புறமா உடஞ்சு விழுந்திருக்குமே பீரோ கதவு, அதை ஒரு ஷீல்டு மாதிரி யூஸ் பண்ணி ஃப்ரெண்டையும் கூப்பிட்டுட்டு அந்த ரூமை விட்டு வெளியே வரா. வெளியே வந்து பார்த்தா இன்னொரு ட்ரோன் இருக்கு. உடனே ஹீரோயின் தன் கையில இருக்கிற உண்டிகோலை எடுத்து அந்த ட்ரோனை பார்த்து அடிக்கிறா. அந்த ட்ரோனுக்கு எதுவுமே ஆகல, ஃபோர்ஸ் பத்தல. இப்ப அந்த ட்ரோன் இவங்களை பார்த்து சுட ஆரம்பிக்குது. இவங்க ரெண்டு பேருமே அந்த டோரை ஷீல்டா யூஸ் பண்ணி தப்பிச்சிட்டு இருக்காங்க. இதே இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் கிளம்பி போனா நம்ம சைனீஸ் டீச்சர் இருக்காங்களா, அவங்களுக்கு இந்த சத்தம் கேக்குது. அவங்களுக்கு இது கேட்குமே அவங்க அவங்களோட காரை ஒரு ஓரமா நிப்பாட்டிட்டு நாசமா போனவங்க இன்னைக்கு ஒரு முடிவோட தான் வந்திருக்காங்க போல் இருக்கு அப்படின்னு அவங்களோட கார் டிக்கியை ஓபன் பண்ணி லேட்டஸ்ட் டெக்னாலஜில ஏதோ ஒரு கன் இருக்கு, அந்த கன்னை கையில எடுத்து லோட் பண்றாங்க. அப்படியே வீட்டுக்குள்ள அந்த ட்ரோனு நிறைய புல்லட்டை சுட்டு பாக்குது. ஆனா இந்த ஷீல்டை தாண்டி இவங்க மேல ஒண்ணுமே ஆகல. அதனால அந்த ட்ரோன் இப்போ ஒரு பாம்பை போடுது. ஏற்கனவே போட்ட அந்த பாம்பு பாம்பு இப்ப வெடிக்குது. ஷீல்டுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ரெண்டு பேரும் இப்ப தூக்கி வீசப்படுறாங்க. ட்ரோனை இவங்களை சுட்டு கொல்றதுக்காக இவங்க பக்கத்துல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நெருங்குது. அப்படியே வெளியே பார்த்தா நம்ம சைனீஸ் டீச்சர் லேட்டஸ்ட் கன் ஒன்னு கையில எடுத்து லோட் பண்ணிருப்பாங்களா, அந்த கன்னால கரெக்டா இந்த வீட்டை குறிப்பாத்து சுடுறாங்க. இந்த கன்னுக்குள்ள இருந்து புல்லட் எதுவுமே வரல, ஏதோ ஒரு வேவ், ஏதோ ஒரு கதிர்வீச்சு மாதிரி ஏதோ ஒண்ணு வருது. அது வரவுமே இந்த ட்ரோன்லாம் செயலிழந்து கீழே விழுகுது. ட்ரோன் செயலிழந்து கீழே விழுவுமே இந்த ஃப்ரெண்டு இதுக்கு மேலேயே நம்ம இந்த இடத்துல இருந்தோம் நமக்கு பாடம் கட்டிடுவாங்க அப்படின்னு பயந்து போய் அலறி அடிச்சுக்கிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்ப போறான். சைனீஸ் டீச்சர் கரெக்டா இந்த இடத்துக்கு வந்து அவனை ஒரே அடியில கீழே படுக்க போட்டதுக்கு அப்புறமா அவனோட கையை எடுத்து இவங்களோட வாட்சில் வச்சு ஸ்கேன் பண்றாங்க. இவங்க ஏதோ அவனோட கையில தேடுறாங்க, அது இவங்களுக்கு கிடைக்கல. அதனால யாரா நீ அப்படின்னு அவங்க கிட்ட கேக்குறாங்க. அவனும் நான் ஹீரோனோட ஃப்ரெண்டு அப்படின்னு பேசியிருக்கான். அவன் பேசிட்டு இருக்கிற நேரத்திலேயே இவங்க கையில ஒரு மயக்க ஊசி எடுத்து அதை அவனோட கழுத்திலேயே குத்துறாங்க. அப்படி அவனை மயக்கமடைய வச்சதுக்கு அப்புறமா திரும்பி பார்த்தா நம்ம ஹீரோன் கையில உண்டிகோலோட யார் நீ, நீ தான் இதுக்கெல்லாம் பின்னாடியா, நீ அவனை என்ன பண்ண அப்படின்னு ஒரு கல்லை இவங்களை பார்த்து விடுறா. இவங்க லைட்டா விலகிடுறாங்க. விலகினவங்க கொஞ்சம் கூட தாமதிக்கல. அடுத்ததா ரெண்டு மூணு மூவ் பண்றாங்க. இப்ப ஹீரோயின் கீழே படுத்திருக்கா, இவங்க மேல உட்காந்துருக்காங்க. இவங்க ஹீரோயினோட கையை பிடிச்சி முதல்ல ஸ்கேன் பண்ணாங்களா அந்த மாதிரியே ஸ்கேன் பண்றாங்க. இப்ப இவங்க தேடினது இவங்களுக்கு கிடைச்சிருச்சு. இவங்களோட வாட்சில கிரீன் லைட் எரியுது. இப்ப இவங்க நம்ம ஹீரோயின் கிட்ட நீ கொஞ்சம் கூட யோசிக்காம அட்டாக் பண்ண பார்த்த, அதான் உன் தப்பு. இனிமே அங்கிட்டு நீ இப்படி பண்ணாம உன் சித்தப்பா எப்படி நல்லா யோசிச்சு அட்டாக் பண்ணுவாரோ அந்த மாதிரி யோசிச்சு அட்டாக் பண்ண பாரு, அதான் உனக்கு நல்லது அப்படின்னு பேசிக்கிட்ட ஹீரோயினை ரிலீஸ் பண்றாங்க. ஹீரோயினும் எந்திரிச்சு இவங்க கூட சண்டை போட தயாராகிறா. சரியா அந்த நேரத்துல தான் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஓடி இன்னொரு புல்லட் பறந்து வந்து இங்க ஒரு இடத்துல படுது. அப்படி எங்க இருந்தோ ஒரு புல்லட் இங்க ஒரு இடத்துல படவுமே இவங்க ஓங்கி ஹீரோயினுக்கு ஒரு மிதி விடுறாங்க. ஹீரோயின் அப்படியே ஒரு மறைவான இடத்துல போய் விழுகிறா. இவங்களும் மறைவான ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கிறாங்க. ஒரு வழியா அங்க சுத்தி இங்க சுத்தி ஃபர்ஸ்ட் எபிசோடுக்கே வந்துட்டாங்க. இப்ப அந்த ஸ்னைப்பர் வச்சிருக்கிறவன் அவ கூட யாரோ இருக்காங்க, யாருன்னு தெரியலையே, அந்த யாரோ தான் அவளை காப்பாத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறான். அப்படியே வீட்டுக்குள்ள ஹீரோயின் இவங்களை பார்த்து நீங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்கிறா. அதுக்கு அவங்க நான் உன்னை கொல்ல வந்தவ கிடையாது, கொல்ல வர்றவங்க கிட்ட இருந்து உன்னை காப்பாத்த வந்தவ. உனக்கு நான் ஒரு விஷயத்த சொன்னா நீ என்ன நம்புவேன்னு நினைக்கிறேன். நீ ஏதாவது ஆபத்தான கட்டத்துல இருக்கும்போது வானத்தை பார்த்து என் பேரை மூணு முறை சொல்லு, ஒருவேளை நான் உனக்கு தரிசனம் கொடுத்தாலும் கொடுக்கலாம், உன்னை காப்பாத்த வந்தாலும் வரலாம் அப்படின்னு உன் சித்தப்பா உங்ககிட்ட சொல்லியிருக்கிறாரு. நீ அதன்படியே கடந்த பத்து வருஷத்துல வானத்தை பார்த்து உன் சித்தப்பாவோட பேரை மூணு முறை மூணே வாட்டி சொல்லியிருக்க. ஒன்னு, நீ கொஞ்சம் வளர்ந்து ஹைஸ்கூல்ல படிக்கிற டைம்ல கொஞ்சம் பொண்ணுங்கெல்லாம் சேர்ந்து உன்னை புள்ளி பண்ணாங்க, நீ அந்த டைம்ல இந்த பேரை யூஸ் பண்ணிருக்க. ரெண்டாவது, நீ காலேஜ்ல படிக்கும்போது ஒரு பையன் உன்கிட்ட தப்பா நடந்துக்க ட்ரை பண்ணிருக்கான், அந்த டைம்ல இதை யூஸ் பண்ணிருக்க. மூணாவது, நீ ஒரு இடத்துல பார்ட் டைமா வேலை பார்த்து வேலை பார்த்த இடத்துல அந்த ஆளு சம்பளம் தரல அப்படிங்கவுமே நீ இதை யூஸ் பண்ணிருக்க. நீ முத முறை யூஸ் பண்ணும்போது உன்னை துன்புறுத்தின அந்த பொண்ணு வேற ஸ்கூலுக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிட்டா. காலேஜ்ல உன்கிட்ட தப்பா நடந்துக்க ட்ரை பண்ணானே ஒரு பையன், அவன் படிப்பை நிப்பாட்டிட்டு எங்கிட்டு போனானே யாருக்கும் தெரியாது. மூணாவதா, அந்த சம்பளம் தராத ஆளுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு, அதுக்கப்புறமா அவன் அந்த சம்பளத்தை உனக்கு கொடுத்துட்டான். இதெல்லாம் எப்படி நடந்து தெரியுமா? உன் கையில உனக்கே தெரியாம நாங்க ஒரு சிப்பு வச்சிருக்கோம். நீயும் உன் சித்தப்பாவும் கிரீன் கோடு கிரீன் கேட்டகரியை சேர்ந்தவங்க. உங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா உங்களை காப்பாற்ற வேண்டியது மத்த கேட்டகரியில இருக்கிறவங்களோட கடமை. உனக்கு ஏதாவது ஆபத்து வரும்போது நீ வானத்தை பார்த்து உன் சித்தப்பாவோட பேரை சொன்னா எங்க கிட்ட இருக்கிற வாட்சில கிரீன் லைட் எரியும், எங்களுக்கு அலர்ட் வரும். நீ இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல இருக்கிற யாராவது வந்து உன்னை காப்பாத்துவாங்க, ஆனா அது உனக்கே தெரியாது அப்படிங்கிறாங்க. ஹீரோனி இதெல்லாம் கேட்டு கொஞ்ச நேரம் யோசிச்சதுக்கு அப்புறமா இவங்க இருக்கிற இந்த பக்கமா வரலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி லைட்டா மூவ் பண்றா. அந்த பக்கத்துல இருந்து ஒரு புல்லட் பறந்து வருது. நம்ம ஃபர்ஸ்ட் எபிசோட்ல பார்த்த சீன், இவ கண் முன்னாடியே போய் ஒரு போட்டோல பட்டு போட்டோ கீழே விழுமே அந்த சீன். இதை பார்த்ததுக்கு அப்புறமா இவங்க நம்ம ஹீரோயின் கிட்ட அசையாம ஒரு இடத்துல அங்கனுக்குள்ளேயே குத்த வச்சு உட்காந்துருமா நல்லா இருப்பேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா கையில ஒரு ஸ்மோக் கிரேனேட் எடுத்து இந்த இடத்துல போடுறாங்க. ஸ்மோக் வெளியே வருது. வெளியே ஸ்னைப்பரோட உட்கார்ந்து இருக்கிறவனுக்கு இப்ப இந்த வீட்டுக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னு ஒண்ணுமே தெரியல. இது தெரியலங்கவுமே இவன் உடனே யாருக்கோ இன்ஃபார்ம் பண்றான். அந்த வீட்டு ஃபுல்லா ஸ்மோக்கா இருக்கு, அதை கிளியர் பண்ண அப்படின்னு யாருக்கோ இன்ஃபார்ம் பண்றான். அவன் இன்ஃபார்ம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த இடத்துக்கு ஒரு ட்ரோன் பறந்து வருது. பறந்து வந்த ட்ரோன் இங்க இருக்கிற அந்த ஸ்மோக்கை எல்லாம் புகை எல்லாத்தையுமே அப்புறப்படுத்திட்டு இருக்கு. இதை பார்த்த இந்த சைனீஸ் டீச்சர் எந்திரிச்சு இவங்க கையில இருக்கிற கன்னால அந்த ட்ரோனை சுட்டு கீழே போடுறாங்க. அப்படி அவங்க ட்ரோனை சுட்டு கீழே போடுற நேரத்துல தான் இங்க இன்னொருத்தங்க இருக்காங்க அப்படிங்கிறது ஸ்னைப்பர் ஆசாமிக்கு தெரியும். ஆனா அது யாருன்னு தெரியாது. இப்ப இந்த இடத்துல வச்சுதான் இவங்களோட முகத்தையே பாக்குறான். இவங்களை பார்த்ததுமே இவன் தெரியாத்தனமா இவங்களோட பேரை உளறிக்கிட்டே இவங்களை பார்த்து சுடுறான். இவங்க லைட்டா திரும்பிடுறாங்க. புல்லட் இவங்க கையில படுது. இவங்க கையில இருந்த கன்னு தெரிச்சு போய் வீட்டோட சென்டர்ல விழுது. சுட்டவன் இவங்களோட பேரை உளறிக்கிட்டே தானே சுட்டிருக்கான். அதை இவன் வண்டியில இருக்கிற டிரைவரும் கேட்டுறான். இவன் கூடவே இன்னும் வேறு சில ஆட்கள் வந்திருக்காங்க, அவங்களும் கேட்டுறாங்க. அந்த டிரைவர் இவங்கிட்ட அந்த பேரை சொல்லி யார் அவங்க, அவங்கள பார்த்தது ஏன் நீங்க இந்த அளவுக்கு அதிர்ச்சி ஆகுறீங்க அப்படிங்கிறான். அதுக்கு இந்த ஸ்னைப்பர், அவளா, அவளை பத்தி உனக்கு தெரியாது, அவ ஒரு பைத்தியக்காரி அப்படிங்கிறான். இன்னொரு பக்கம் இவன் கொஞ்சம் ஆட்களை கூப்பிட்டு வந்திருக்கான்ல, அந்த ஆட்கள் பாஸ் அவங்களா உள்ள இருக்காங்க, அவங்க ரெட் பர்பிள் அப்படின்னு ரெண்டு கேட்டகரியை சேர்ந்தவங்களாச்சே, அவங்க உள்ள இருக்காங்கன்னா நீங்க சொன்ன அந்த வேலையை முடிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு, பேமெண்ட் எங்களுக்கு டபுளா தரணும், அப்போதான் நாங்க உள்ள போவோம், இல்லைன்னா உள்ள போய் அநியாயமா செத்து போக எங்களுக்கு ஆசை இல்லை அப்படிங்கிறாங்க. இவனும் பேமெண்ட் டபுளா தர்றதுக்கு ஒத்துக்கிறான். இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கிறவங்க எல்லாருமா சேர்ந்து நம்ம ஹீரோனோட வீட்டை பார்த்து போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே வீட்டுக்குள்ள பார்த்தா அந்த சைனீஸ் டீச்சர் அவங்களுக்கு ஏற்பட்ட காயத்துக்கு அவங்களே முதல் உதவி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மயக்கத்துல இருந்த ஃப்ரெண்டு பையன் கொஞ்சம் கொஞ்சமா சுயநினைவுக்கு வர ஆரம்பிச்சிட்டான். ஹீரோயின் வீட்டோட சென்டர்ல இருக்கிற கன்னை எடுக்கிறதுக்காக கையை நீட்டுறா. புல்லட் கன்னு மேல படுது. கன்னு சோஃபா கடியில போகுது. ஹீரோயின் யோசிக்கிறா. ஹீரோ சொன்ன பிளைண்ட் ஸ்பாட் ஞாபகத்துக்கு வருது. அதை கண்டுபிடிக்கிறா. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா எகிரி குதிச்சு இந்த பக்கம் வர்றா. சோஃபா கடியில பிஸ்டலை தேடுறா. சோஃபாவை தூக்கி போட்டு பிஸ்டலை எடுக்க ட்ரை பண்ணும்போது அந்த ஸ்னைப்பரை கண்டுபிடிக்கிறா. ஸ்னைப்பரை கண்டுபிடிச்சது முதல்ல அதிர்ச்சி ஆனாலும் அடுத்த செகண்டே யோசிக்காம அந்த ஸ்னைப்பரை கையில எடுக்கிறா. அந்த நேரத்துல தான் இந்த சைனீஸ் டீச்சர் சுட தெரியுமா, நான் உன் கையில இருக்கிற சின்ன பிஸ்டலை வச்சு கேட்கல, இந்த பெருசை பத்தி கேட்கிறேன், சுட தெரியுமா அப்படிங்கிறாங்க. ஹீரோயின் ஒரு மாதிரியா முழிக்கிறா. அவகிட்ட இவங்க ஒன்னும் டிஃபரன்ஸ் இல்ல, சுட தெரியும்னா சுடுறதுன்னு முடிவு பண்ணிட்டேன்னா பிஸ்டலுக்கும் இந்த பெருசுக்கும் எந்த ஒரு டிஃபரன்ஸும் இல்ல. ரைட் சைட்ல இருக்கிற லிவரை பிடிச்சு இழுத்து புல்லட்டை உள்ள போட்டு ட்ரிகர்ல கை வச்சு குறி பார்த்து சுடணும், அவ்வளவுதான் அப்படிங்கிறாங்க. ஹீரோயினும் ஒரு மோட்டிவேஷன் கிடைச்சு கையில கன்னை எடுத்து என்ன ஒண்ணு ஸ்கோப்பை கவர் பண்ணி இருக்கிறத கழட்ட மறந்துட்டான்னு நினைக்கிறேன். குத்து மதிப்பா சுட்ட புல்லட்டு இந்த ஆளோட கார் கண்ணாடியில பட்டு கண்ணாடி உடையுது. இந்த ஆளு இதெல்லாம் பார்த்து நீ அவனோட பொண்ணுங்கிறத அகைன் அண்ட் அகைன் ப்ரூவ் பண்ணிட்டே இருக்க அப்படிங்கிறான். அப்படியே வீட்டுக்குள்ள பார்த்தா இது கொஞ்சம் பெரிய கன் இல்ல, இதுல இருந்து ரீகோயில் வெலாசிட்டியோ இல்ல ரிட்டர்ன் வெலாசிட்டியோ ஏதோ ஒண்ணு சரியா தெரியல, ஏதோ ஒண்ணு திரும்ப அடிக்கும். அந்த ஃபோர்ஸ் தாங்க முடியாம இப்ப ஹீரோயின் கீழே விழுந்திருக்கா. அவகிட்ட இருந்து இந்த கன்னை இவங்க வாங்கிக்கிறாங்க. கன்னை வாங்கிக்கிட்ட இவங்க ரெண்டு பேருமே இப்ப இந்த சோஃபா பின்னாடியே மறைஞ்சு உட்கார்ந்திருக்காங்க. அப்போதான் இந்த சைனீஸ் டீச்சர், என் அழகு மாமா இந்த சோஃபா கடியில ஒரு கன்னை மறைய வச்சிருப்பான் ஒளிச்சு வச்சிருப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு ஹீரோயின் எது மாமாவா அப்படின்னு அதிர்ச்சியோட கேட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் அந்த ஃப்ரெண்டு பையன் இருந்தானே அவன் அவன் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிற கவரான இடத்த விட்டுட்டு இவங்க இருக்கிற இடத்த பார்த்து வர்றதுக்காக ட்ரை பண்றான். அந்த நேரத்துல கையில கத்தியோட ஒருத்தன் வந்து இந்த ஃப்ரெண்டை வெட்டுறதுக்காக ட்ரை பண்றான். ஒரே புல்லட் வெட்ட வந்தவனோட சோலி முடிஞ்சிருச்சு. அந்த ஸ்னைப்பர் ஆசாமி கூட கூட்டு வந்தானே அவங்க எல்லாருமே இப்ப இந்த வீட்டுக்கு வெளியே தான் இருக்காங்க. அதுல லீடர் மாதிரியா இருக்கிறவன் அதான் சொல் பேச்சு கேட்கணுங்கிறது. அவசரப்பட்டு போன ஒரே புல்லட்ல சோழியை முடிச்சு அனுப்பி வச்சிட்டாளா, எங்களுக்கெல்லாம் உள்ள போக தெரியாமலே நாங்க இங்கனுக்குள்ள நின்னுட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா இங்க இருக்கிற ரெண்டு பேரை பார்த்து கண்ணை காட்டுறான். ரெண்டு பேரும் இந்த வீட்டை சுத்திக்கிட்டு அப்படியே போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே வீட்டுக்குள்ள சைனீஸ் டீச்சர் நம்ம ஹீரோயின் கிட்ட, நான் உங்க ரெண்டு பேருமே கவர் பண்ணிக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் பின்வாசல் வழியா உங்க அங்களோட ஒர்க் ரூம் இருக்குல்ல, ஒர்க் ஷாப் இருக்குல்ல, அங்க ஒரு சீக்ரெட் ரூம் இருக்கும், அதுக்குள்ள போயிருங்க, அதான் உங்களுக்கு சேஃப் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு ஹீரோ, நான் உங்களை எப்படி நம்புறது, அந்த இடத்துல வேற ஏதாவது ஆபத்து இருந்துச்சுன்னா அப்படிங்கிறா. அதுக்கு இவங்க, ஏமா இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமாவும் நம்பிக்கை இல்லையா, சரி அதை விடு, உன் சித்தப்பா உண்மையிலேயே யாரா இருந்தாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் உனக்கு கொஞ்சம் கூடவா இல்ல, நீ அங்க போனா அதை தெரிஞ்சுப்ப அப்படின்னு இவங்க நம்ம ஹீரோ கிட்ட பேசிட்டு இருக்கும் போதே வெளியே இருக்கிறவங்க உள்ள பார்த்து ஃபயர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவங்களும் வெளியே இருக்கிறவங்களை பார்த்து ஃபயர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு மேலே இவங்களை நம்பாம இருந்தா சரியா இருக்காது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்ட ஹீரோயின் ஃப்ரெண்டையும் கூப்பிட்டுக்கிட்டு ரெண்டு டோரை ஷீல்டா யூஸ் பண்ணி வீட்டோட பின்வாசல் வழியா வெளியே வர்றா. இதை ஸ்னைப்பர் வச்சிருக்கிறவன் பாத்துறான். அவன் இங்க இருக்கிறவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றான். ரெண்டு பேருமே அந்த ஒர்க் ரூமை பார்த்து தான் போயிட்டு இருக்காங்க, அந்த பக்கமா போய் அவங்களோட சோழியை முடிச்சு விடுங்க அப்படின்னு இன்ஃபார்ம் பண்றான். இன்ஃபர்மேஷன் கிடைச்சதுமே வீட்டை பார்த்து சுட்டுட்டு இருக்கிறதுல கொஞ்சம் பேர் அங்க சுட்டுட்டு இருக்க, கொஞ்சம் பேர் நம்ம ஹீரோயின் இருக்கிற அந்த இடத்த பார்த்து வர ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே ஃப்ரெண்டையும் ஹீரோயினையும் பார்த்தா டோர் அந்த ஷீல்டா யூஸ் பண்ணி அப்படியே நடந்து வராங்க. அப்படி நடந்து வரும்போது தான் ஃப்ரெண்டோட கை மட்டும் வெளியே தெரியுது. இதை பார்த்ததுமே ஸ்னைப்பர் வச்சிருக்கிறவன் கையை பார்த்து சொல்றான். ஃப்ரெண்டு மேல படல, கையில படல, இருந்தாலும் புல்லட் தான் பக்கத்துல ஓடி போயிருக்குல்ல, அதனால அவன் ரொம்பவுமே பயந்து போயிட்டான். பித்து பிடிச்சது போலயே அந்த ஷீல்டுக்கு பின்னாடி உட்காந்துட்டான். அவங்க கிட்ட ஹீரோயின், டே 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 எந்திரிடா, கொஞ்சம் தூரம் தாண்டா போவோண்டா, எந்திரிடா அப்படின்னு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கா. அவ அப்படி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கும்போது ஷீல்டுக்கு மேல வழியா இவளோட தலையில கொஞ்சம் தெரியுது. இதை பாக்குற ஸ்னைப்பர் வச்சிருக்கிறவன் மாட்டிக்கிட்டடி, செம்மத்தியா மாட்டிக்கிட்ட அப்படின்னுட்டு ஹீரோனோட தலைக்கு எய்ம் வைக்கிறான். அப்படியே வீட்டுக்குள்ள பார்த்தா ஹீரோ ஒளிச்சு வச்சிருப்பானே அந்த ஸ்னைப்பரை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த சைனீஸ் டீச்சர் இவனை ஏன் பார்த்துக்கிட்டு மாட்டிக்கிட்டாடா பம்பர கட்ட மண்டையா அப்படின்னு கிட்ட இவனை பார்த்து சொல்றாங்க. புல்லட் இவன் கையில ஒரு ஸ்னைப்பர் வச்சிருக்கான்ல, அந்த ஸ்னைப்பர்ல தட்டி அந்த பக்கமா உட்காந்துட்டு இருக்கான்ல டிரைவர், அவன் மண்டையில பாயுது. இவன் ஜஸ்ட்ல எஸ்கேப் ஆகுறான். அப்படியே இந்த பக்கம் வந்தா ஹீரோயின் ஃப்ரெண்டும் அந்த ஒர்க் ரூமுக்குள்ள வந்துட்டாங்க. இதுக்குள்ள இந்த சீக்ரெட் ரூம் எங்க இருக்குன்னு இவங்களுக்கு தெரியாது. இவங்க அதை தேடிட்டு இருக்கும்போது தான் வீட்டுக்கு வெளியே இருந்தாங்கல்ல ஒரு கூட்டம், அந்த கூட்டம் இங்க வந்து இவங்களை பார்த்து கண்ணா பின்னான்னு சொல்லுது. சரி, அந்த நேரத்துல சைனீஸ் டீச்சரும் வேற ஒரு வழியில இந்த இடத்துக்குள்ள வந்து ஒரு இடத்த பார்த்து இவங்களுக்கு கண் காட்டினதுக்கு அப்புறமா இங்க ஷட்டர் மாதிரியே ஒரு அமைப்பு இருக்கு. அந்த ஷட்டரை மூடிட்டு வெளியே இருக்கிறவங்க கிட்ட சண்டைக்கு போறாங்க. இந்த பக்கம் ஹீரோயின் ஃப்ரெண்டும் அவங்க கண் காட்டினாங்களா அந்த இடத்துக்கு போய் பாக்குறாங்க. அங்க ஒரு லாக்கிங் சிஸ்டம் இருக்கு. அதுல ஹீரோனோட பர்த்டே, ஹீரோவோட பர்த்டே, இன்னும் சில நம்பர்ஸ் எல்லாம் போட்டு பாக்குறாங்க. லாக்கிங் சிஸ்டம் ஓப்பன் ஆக மாட்டேங்குது, பாஸ்வேர்டு இன்கரெக்ட்னு வருது. உடனே ஹீரோயின் கொஞ்சம் நேரம் யோசிக்கிறா. அப்படி யோசிக்கும் போது தான் ஹீரோ ஹீரோயினோட ஒரு ஐடென்டிட்டி கார்டை எடுத்து பார்த்து அந்த கார்டோட நம்பரை நீ நினைவுல வச்சுக்கோ அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லியிருப்பான்ல, அது ஞாபகத்துக்கு வருது. உடனே அந்த நம்பரை என்டர் பண்றா, பாஸ்வேர்டு கரெக்ட்னு வருது. அதுக்கப்புறமா இவளை வெரிஃபை பண்ணுது. ஒரு ஸ்கேனிங் சிஸ்டம் வச்சு இவளை வெரிஃபை பண்ணுது. வெரிஃபை பண்ணி இவன் நம்ம ஆளு தான் அப்படின்னு கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறமா இவங்க இருக்கிற இடம் லிஃப்ட் மாதிரி அப்படியே கீழே போக ஆரம்பிக்குது. அப்படி கீழே போய் பார்த்தா ஒரு வெப்சைட் ஒன்று நம்ம ஹீரோ ரன் பண்ணிட்டு இருந்திருப்பானே, அந்த வெப்சைட்ல இருக்கிற அனைத்து பொருட்களுமே இந்த இடத்தோட அண்டர் கிரவுண்ட்ல தான் இருக்கு. அதாவது அந்த வெப்சைட்டே இங்க தான் இருக்கு. இங்க எல்லா கேட்டகரியிலையும் அததுக்கு தகுந்த மாதிரியான ரெட் பர்பிள் அப்படின்னு லைட் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. நம்ம ஹீரோயினும் ஃப்ரெண்டும் அதிர்ச்சியோட இதெல்லாம் பார்த்துக்கிட்டே வர நேரத்துல தான் ஃபுல்லா மாஸ்க் எல்லாம் போட்டு ஃபேஸ் எல்லாம் கவர் பண்ண ஒருத்தன் கையில கன்னோட இவங்க முன்னாடி வந்து நிக்கிறான். முன்னாடி வந்து நின்று இவன் நம்ம ஹீரோயினை பார்த்து ஹாய் நான் தான் பிரதர் அப்படிங்கிறான். அப்படியே வெளியே பார்த்தா அந்த ஸ்னைப்பர் ஆசாமி ஒரு சில ஆட்களை கூட்டு வந்திருப்பான்ல, அந்த ஆட்கள்லாம் அந்த ஒர்க் ரூமுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா கவர் எடுத்து கவர் எடுத்து முன்னேறி வந்துட்டு இருக்காங்க. இவங்க முன்னேறி வர்றத ஒரு மறைவான இடத்துல உட்காந்து பார்த்துட்டு இருக்கிற சைனீஸ் டீச்சர் ஒரு மாதிரியா நக்கலா சிரிக்கிறாங்க. அப்படியே கேமரா அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் வருது. இந்த இடத்துக்கு வெளியில ஷட்டர்லாம் கதவுகள்லாம் மூடப்பட்டிருக்கு. உள்ள இருந்து அங்கிட்டு இங்கிட்டுமா சுட்டுக்கிற கன் ஃபயரிங்கோட சவுண்ட் கேக்குது. அப்படியே கட் பண்ணி எபிசோட் நம்பர் மூணா முடிக்கிறாங்க. இந்த இடத்துக்குள்ள புதுசா வந்திருக்கிற அந்த பிரதர் யாரு? ஹீரோனை சேவ் பண்றதுக்காக வந்திருக்கானா இல்ல ஹீரோனை கொல்றதுக்காக வந்திருக்கானா? சைனீஸ் டீச்சர் அந்த ஆட்களை கொன்றுவாங்களா, அந்த ஆட்கள் சைனீஸ் டீச்சரை கொன்றுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா அடுத்து வர எபிசோட மிஸ் பண்ணிடாம பாத்துருங்க. சோ அவ்வளவுதான். நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. அப்பதான் அப்புறம் ஒவ்வொரு வீடியோ நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். வீடியோ பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த எபிசோடோட வந்து நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.